விருச்சிகம் ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலும் வருகின்ற 26.4.2025 பயிற்சியாகி 3.5 ஆண்டுகள் 13.11.2026 வரை கேது பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருப்பது அவ்வளோ சிறப்பு. எந்த கிரகம் தொழில் ஸ்தானத்தில் இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட தொழில்கள் நம்ம பண்ணலாம். அதே மாதிரி எந்த ஒரு தொழிலும் விருத்தி செய்யக்கூடிய கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கணும். ஒரு கிரகமாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்போது கேது நல்ல எந்த நீங்கள் மருத்துவத்துறைகளில் சூப்பராக சைன் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. மருத்துவம் படித்தவர்கள் நல்ல மருத்துவத்தில் வேலை கிடைக்கும். அதே போல் உயர் படிப்பு படிக்கலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம். அதே மாதிரி ரசாயனம், விவசாயம் நல்லா செழிப்பாக வளரும். இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேது பகவான் இங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக விவசாய பூமி வாங்கலாம், விவசாயங்கள் பண்ணலாம். விவசாயத்தில் நம்ம விளைபொருட்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கெல்லாம் கூட ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் ஒரு ஏற்றமும் நல்ல வருமானமும் கிடைக்கும். அதே மாதிரி வேலை தேடலாம். வேலை தேடக்கூடிய இளைஞர்கள், பெண்களுக்கு சூப்பர் வேலை கிடைக்கும். சார் சூப்பராக கரெக்டான வேலையில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா கேது ஒரு நிதானம் இருக்கும், நம்ம அறிவுக்கு தகுந்த வேலை கிடைக்கும். அந்த வேலையில் போகும்போது நம்மளுடைய அந்த ஞானமும் அந்த வேலை கூட அற்புதமாக செட் ஆகிடும். அப்போது நமக்கு அந்த இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல்ல ஒரு பொசிஷனில் வைக்கிறது, நமக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, இதெல்லாம் சூப்பராக கேது பகவானுடைய அனுகிரகத்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். தினமும் உங்களை நீங்கள் வேலைக்கு போகும்போதோ அல்லது ஒரு தொழில் செய்ய ஆரம்பிக்கும் போதோ விநாயகரை வழிபட்டு செய்யுங்க. விநாயகருடைய அனுகிரகத்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலை தொழிலெலாம் ரொம்ப சூப்பராக இருந்தால் அடுத்த திருமணம், வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை பூராமே கேது பகவான் அற்புதமாக செஞ்சு கொடுப்பார். அதனால் எல்லா வளங்களையும் கேது பகவான் அருளக்கூடிய இடத்துல இருக்கிறார். அப்புறம் ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போகிறார். இது மாற்றத்துக்குரிய இடம். அதே மாதிரி தாயினுடைய அன்பு கிடைக்கும், இது தாய் ஸ்தானம். அதே மாதிரி நல்ல கல்வி ஸ்தானம். மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். உயர்கல்வி யோகம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நீங்கள் எந்த காலேஜில் சீட்டு கிடைக்கிறீங்களோ அதில் கிடைக்கும். சிலருக்கு வந்து ராகு இந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் மதிப்பெண் குறையாக இருந்தால் ரெக்கமெண்டேஷனில் கூட சீட்டு கிடைக்கும். இல்லை பணம் கொடுத்து நம்ம ஒரு காலேஜில் சீட்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை ராகு செஞ்சு கொடுப்பார். அதே போல் இந்த இடம்தான் ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது. அப்போ எதிர்பாராமல் நம்ம ஒரு இடத்த வாங்கிடுறது, அதுக்கப்புறம் ஒரு வாஸ்து பிரகாரம் அந்த இடத்துல ஒரு சிறப்பான வீடு கட்டுறது, அல்லது சூப்பராக கிரகப்பிரவேசம் பண்ணுறதெல்லாம் இந்த 1.5 ஆண்டில் அற்புதமாக நடக்கும். நமக்கு அதற்குரிய பணம், அதற்குரிய கடன்கள்லாம் சூப்பராக வீடு வாங்குறதுக்கோ வாகனங்கள் வாங்குவதற்கோ கடன் கிடைக்கும். பழைய வாகனங்களை மாற்றிவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில் சூப்பராக இருக்கும். வீடு கட்டக்கூடிய இன்ஜினியர்களுடைய தரம் சூப்பராக கூடும். கட்டுமான பணியாளர்களுக்கு நல்ல நிறைய வேலைவாய்ப்புகள் சூப்பராக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் போன்ற தொழில் படிப்பு படித்தவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற இடம், சூப்பரான வேலைவாய்ப்பு அற்புதமாக கிடைக்கும். பலருக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க. சூப்பராக முயற்சி சக்ஸஸ் ஆகும். பாஸ்போர்ட் எடுக்கலாம். விசா உங்களுக்கு சூப்பராக அமையக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டில் போய் தன சம்பாத்தியம் பண்ணி நம்ம உள்நாட்டில் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் சூப்பராக அமையும். அதனால் ராகுடைய அனுகிரகமும் கேதுவுடைய அனுகிரகமும் விருச்சிக ராசிக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. சில மாற்றங்களை அற்புதமாக பண்ணிக்கோங்க. வீடு மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், கல்விக்காக ஒரு மாற்றம், அல்லது தொழிலில் ஏதாவது சேஞ்சஸ்கள், இப்படி அதே போல் நம்மளுடைய தொழிலுக்கு சில பிரான்ச்சஸ்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அற்புதமாக பண்ணிக்கோங்க. இதுக்கு உரிய காலகட்டம். அந்த மாற்றங்கள் மூலம் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால் இந்த ராகு கேது பயிற்சியில் அற்புதமாக திருநாகேஸ்வரம் கூட ஒரு சனிக்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை கீழப்பெரும்பள்ளம் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி காளகஸ்தி போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதன் மூலம் தொழில் உயர்வு, வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புக்கெல்லாம் சூப்பராக ஏற்படும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. 9842521669 இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name birth இதெல்லாம் சூப்பராக பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம்.